Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamil Arangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
சிவபாலன் சிவபாலன் நிறுவனத்தை சீர சிறப்பான யாரையும் காணோம்.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி நீ உக்காலதான் கேட்டு பாரு.
யாரா விதவிதமா
கோழிக்கறி பிரியாணி நீங்க காலத்தான் கேட்டு பாரு மாமி.
நீ சாவு
யாரா யார் சுகுமான் சாவல்
சாவு வச்சு உனக்கு ஒரு சாவு வர மாட்டேங்கிறார்.
யாருக்குடா? டேய் நான் செத்தா உனக்கு எதிரா சோறு
என்ன உங்க பானக்காரனுக்கு பத்தி போட்டாங்க. போனாங்க வெறுநாய்க்கு போனான்.
வெரி
நான் பாட்டு கட்டடிக்கிற மாதிரி அடிச்சுங்கிறேன். என்ன வந்தா என்ன தப்பா பேசுறேன்? உன் பாட்டு இஷ்ட இஷ்டம் அடிச்சுங்க கிடக்குறான். மூஞ்சி வச்சு ஏற்றிக்கிறான் பாரு, கேவி சூத்தாட்டம்.
யாருக்கா
வலிக்குதா? வலிக்குதா? ஓடுடா, அடிக்காதடா. என்னத்தா என்னத்தா நாளைக்கு பார்த்துடலாமா? அந்த நாளைக்கு பார்த்துடலாமா?
நேத்து என்ன பண்றான்? தொலைச்சிடறான் நீ.
அடிச்சுங்க அடபடி அம்மா நீ. ஆனா
டேய் என்னடா காலதாமதம்?
Sit down please, come on.
சிரோனு பேசு.
Sit down please, no this is a point.
என்னடா பேசுற?
உட்காரு. யாரா கூப்பிடுறாங்க? ஏப்ரல் ரெண்டு எழுப்பி நக்கு. ஏமாந்துட்டா என்னங்க ஐயா, ரொம்ப நாளா என்ன கல்யாணமா ஆகல.
நீ மூணுடா. டேய் சொல்றா. ஓ
ஊர்ல இருக்கிற தப்பா பேசுறான், நாட்டாம கவுன் மொத்த பேர் தப்பா பேசுறான்.
தப்பா பேசுறாங்க.
என்ன கம்யூனிட்டி கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள குட்டி எடுத்துக்கணும், ஏன் ஒரு பேரம்பத்தி எடுக்கணும், ஒரு ஆட்சி கிடையாது அவனுக்கு. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எல்லாம் கேவலமா பேசுறான்.
கேவலம் ஏண்டா?
என்ன
ஒரு பெண்ணா பிறந்தாலும் பிள்ளையா பிறந்தாலும் திருமணம் செஞ்சு வைக்கணும், அதான் தாய் தந்தையுடைய கடமை.
ஆ கல்யாணம் பண்ண ஒரு ஆசை கிடையாது அவங்களுக்கு, ஒரு மனசாட்சி இல்லை. இந்த மாதிரி முட்டாட்ட சுத்தி கிடப்பேன் நானும். அதனால என்ன பண்ணோம், நேராக சென்னைக்கு போனோம். ஒரு பொண்ணை பார்த்தான், கல்யாணத்தை பண்ணிட்டான்,
அடாடா, திருமணத்தை செய்து முடித்து விட்டார்கள்.
சிறப்பாக முடிஞ்சுது. இந்த நாலு நாள் மெரி உணவு போகிறோம்.
எது மாரி ஒண்ணு போறியா?
அந்த மெரி உணவு நாலு நாள் இங்கே, நாலு நாள் அங்கே, நாலு நாள் நாலு நாள் போவாங்கல்ல.
டேய் விருந்து உண்பதற்காக
எங்கள் வீட்டுல நாலு நாள் முடிஞ்சு போச்சு.
முடிந்து விட்டது.
எங்கள் மாமியார் வீட்டுக்கு நாலு நாள் நான் போயிட்டேன். போயிட்டு ரெண்டு நாள் வடை பாயிட்டு சாப்பாடு, செம்ம சாப்பாடு.
அருமையான சாப்பாடு, புது மரம் புள்ளியாச்சே.
அந்த மீதி இருந்து ரெண்டு நாள் ஆ மீதி இருக்கு ரெண்டு நாள்.
ஏ ஏ
எங்க மாமனார் சும்மா இருக்கக்கூடாதா? அவர் என்ன பண்ணார், ரெண்டு நாளா இங்கிருந்து போர் அடிச்சு போச்சு, மா மறுபடியும் நம்ம கோயிலுக்கு போய் வரலான்ட்டார்.
ஆடாடாடா, மருமப்பிள்ள வந்திருக்கிறார வீட்டுக்கு, ஆகினாலும் அவருக்கு வெறுப்பா இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவோம்.
ஆ நான் என்ன பண்ணேன், மாமனார் எந்த கோயிலுக்கு போகலாம் நான் கேட்டேன். மாமனார்னால திருப்பதிக்கு போய் வரலான்னாரு.
ஆடாடாடே, பகவான் கோவில், எம்பெருமான் கோவில்.
பகவான கோயிலுக்கு ஆ அங்கே போகலான்ட்டார்.
ஏ ஏ ஏ
நேராக சென்னை பஸ் ஸ்டாண்ட் வந்துங்க. பஸ் ஏறி உக்காந்துட்டேன். நேராக சீட்டில் முதல் சீட்டில் நான் உட்காந்துக்கிறேன், சைடு பின்னாடி சீட்ல எங்கள் மாமனார் உட்காந்துக்கிறேன்.
உக்காந்துட்டாரு.
கா பஸ்ஸு கிளம்பிச்சு திருப்பதி.
ஏ ஏ
பாதி வழி போயினாச்சு. கண்டக்டர் டிக்கெட்டு கட்டினாரு. எப்படி டிக்கெட்டு கேட்டாரு, எங்கப்பா டிக்கெட்டுன்னு கேட்டாரு. என்ன எப்படியும் மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான், நம்மளே ஏன் நம்ம ஏன் துட்டை தர போறோம், அவரு செலவு மொத்தம் அவரு பார்த்துக்க போறாரு, நம்மளுக்கு என்ன செலவு இருக்குதா அப்படின்ட்டு நான் சும்மா வரேன்.
ஏ ஆனா டிக்கெட் எடுக்காத மட்டும் பேசாதாடி, டிக்கெட் எடுக்காத மட்டும் பேசாத.
என்னங்க ஏன்
வந்த வாசத்துலேருந்து சேட்பட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவோம்.
ஆமா என்ன
இவன் நான் போகும்போது நான் எடுத்துக்கலாம், வரும்போது மாமா நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லுவான்.
That's all.
நான் போகும்போது நான் டிக்கெட் எடுத்துட்டேன், வரும்போது இவன் எடுக்கணும் பழகுது.
ஆ
நான் முன் சீட்டில் உக்காந்து நான் தூக்கின்னு வரேன், இவன் பின் சீட்டில் உக்காந்து தூக்கின்னு வரான். இந்த கண்டக்டர் பாவம் குட்டி போட்ட நாயாட்டம் அதுக்கும் இதுக்கும் அதுக்கும் இதுக்கும் எண்ணி கிடக்குறாரு.
தூக்கம்
என்னடா ஒரு பாட்டு எண்ணி கிடக்குறாரு பார்த்தா, ஏன்பா டிக்கெட் எடுத்துக்கலாப்பா, டிக்கெட் எடுத்துக்கலாப்பா, ரெண்டு குறையுதுப்பா ரெண்டு குறையுதுப்பான்றாரு. அப்புறம் டேய் டிக்கெட் எனக்கு ஒரு சந்தேகமாகி போச்சு, இவன் ஏன்னா எடுக்க மாட்டானே, எத்தானா இல்லைன்னு தெரியலன்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தாடா இல்லைன்னா அப்ப நீ எடுக்கலையான்னு என்ன கேட்கறான் அந்த கண்டக்டருக்கு. நான் பெங்களூர் போனப்பா காலையிலே இந்த அம்மக்களம் போனா நான் எப்படிப்பா போய் நடத்துறது, இப்படியா தூங்கி அந்த மாதிரி.
அந்த மாதிரி குடும்பம் தான் நஞ்சு போச்சு.
ஏ
எப்படியும் மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான் அப்படின்ட்டு நான் சும்மா வரேன்.
ஏ ஆஹா, எப்படி மொழி காசு நிறைய வச்சிருப்பாரு.
அவன் புது மறு புள்ளியாச்சே, எப்படி துட்டு அதிகமாக எடுத்துன்னு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சும்மா வர்றாரு.
ஏ சும்மா போயிட்டீங்க.
ரெண்டு பேரும் சும்மா வரோம். என் மூஞ்சி அவரு பாக்குறாரு, அவரு மூஞ்சி நான் பாக்குறேன், எங்க ரெண்டு பேரும் மூஞ்சி அவன் கான்ட்ராக்டர் பாக்குறான்.
ஏ
மொத்த துட்டு இல்லாத நேரத்தில் வரைக்கும் அச்சுக்கு இறங்கி விட்டான்.
இறங்கி விட்டாங்க பஸ் விட்டு.
பாதி இடத்துல இறங்கிட்டுங்க, இறங்கி விட்டு பச்சு போயிடுச்சு.
ஏ
அப்பந்தான் மூலிகை வேலை கொடுத்தான்.
ஏ அடடா டேய், நடப்பயணம் போறது மகா புண்ணியம் சொல்லுவாங்களே.
நேரா நடப்பாத்தியா போலாமே. ஆமாங்க, இந்த பாத யாத்திரை போறாங்களா, அதனால நடப்பாத்தியா போகலாம், போய் நடப்பாத்தியா போய் பகவானை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நந்துக்கிட்டே போனேன்.
ஏ ஏ ஓஹோ, ஏய் நல்ல என்ன பாத.
நேரா தான் ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டேன்.
ஏ அடடா, ஏ
பகவான் நல்ல தரிசனம் எனக்கு, சரியான தரிசனம். கூட்டம் எவ்வளோ இருந்தாலும் நல்லா பகவானை பார்த்துட்டேன்.
பார்த்துட்டேன்.
பார்த்துட்டு திரும்புற வீட்டுக்கு பசி எடுத்துக்கிச்சு.
ஏ என்ன பசி கொடுமை தாங்க முடியல.
கையில் துட்டு இல்லையா, ஏன்னா வாங்கி சொல்லலான்னு பார்த்தா துட்டு இல்லை.
ஏ அடடா, ஏண்டா திருப்பதியில் அன்னதானம் போடுறாங்க, அங்கேயே போய் சாப்பிட வேண்டியதானே.
சரி ஜோபி இல்லை கை விட்டா, ஏன் அண்ணன் தானே அந்நேரத்துல மூட்டுக்கிறான்.
அடாடாடாடாடா,
நான் போன நேரத்தை கரெக்டாக லாக் பண்ணுறான், டைமிங் பிஸ்கட் விட்டான்.
ஏ ஆஹா, பிஸ்கெட்
அதனால நான் என்ன பண்ணிட்டேன், டைமிங் பிக்சடு ஆ அதுதான்.
டேய் பிக்சர் அது.
சரி ஜோபியில் கை விட்டா அஞ்சு ரூபாய் ஆகுது.
ஏ அஞ்சு ரூபாய் தான் உன் பாக்கெட்ல இருக்குது, எப்படா வாங்க முடியும்?
அஞ்சு ரூபாய் வச்சு ஒரு இட்லி வாங்க முடியுமா? ஆ அதுதான் சொல்றேன்.
அங்கதான் பத்து ரூபாய் ஒரு இட்லி. ஏ அந்த ஒரு இட்லி வாங்கினாலும் ரெண்டு பேரும் சாப்பிட முடியுமா?
சரி அஞ்சு ரூபாய் தான்ப்பா, அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாய் காசுக்கு வெத்தலை பாக்கு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபாய்க்கு மேலே கடைக்காரனோட கொடுத்தான்.
ஆ ஏ அடாடாடா, ஏ ஏ
அவன் நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தான்.
நாலு வெத்தலை நாலு பாக்கு.
அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டான்.
ஏ
எட்டாந்து என் மாமனார் குத்துட்டான்.
ஏ
இந்த கூட ஒன்று தொட்டு நக்குவாங்கல்ல, தொட்டு நக்கு, ஆ சுண்ணாம்பு சுண்ணாம்பு அவங்க துட்டு இல்லை.
டேய் சுண்ணாம்பு சுண்ணாம்பு. ஏ ஆஹா.
சரி அப்படியே கடைக்காரன் போய் கேட்டேன், ஏப்பா சுண்ணாம்பு இருந்தா கொடுப்பான்னா.
ஏ ஏ
டே கைதை டப்பா இருக்குது எம்மோ என்ன எடுத்து போனான்னா.
ஏ ஆடா பாவி, ஏண்டா நாலு வெத்தலை நாலு பாக்குக்கு அம்மா சுண்ணாம்பு வாங்கிட்டு வருவாங்க.
நான் என்ன பண்ண, இம்மோ சுண்ணாம்பு வாரியான்னு, சுண்ணாம்பு வாரியான்ட்டான்.
ஏ ஏ
அப்ப வந்து பார்த்தா என் மாமனாரு வெத்தலை பிரிச்சு வச்சுக்கிறான்.
ஏ
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு அவருக்கு, எனக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு
ஆடாடா அவருக்கு நாலு வெத்தலை நாலு பாக்க சரி பாதிவா பிரிச்சுட்டாரு.
பிரிச்சு வச்சுட்டான்.
ஏ ஏ ஏ ஆஹா.
அதான் நீ மட்டும் தான் பிரிவியா, நான் சுண்ணாம்பு பிரிக்கிறேன். உம்மா சுண்ணாம்பு எனக்கு, இம்மா சுண்ணாம்பு என் மாமனார்.
ஆடா பாவி, பிறகு என்னாச்சு?
வச்சுட்டு ரெண்டு பேரும் மச்சி வாயில போட்டோம்.
ஏ
முள்ளு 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 முள்ளிட்டுங்க.
ஏ அடடா.
சித்திரை மாசம் வெயில், வாய் வந்து போச்சு, நாக்கு வெளி தொங்கி போச்சு.
ஏ அவ்வளவு சுண்ணாம்பு போட்டா என்னடா அவன் பின்ன?
நாக்கு தாரு நாலு காலு பாய்ச்சல தொங்கி கிடக்கும், சொல்லா ஓய்வுது.
ஏ ஊத்துது.
நாங்க ரெண்டு பேரும் நானும் என் மாமனார் தொங்கிருந்தோமா.
ஏ
இந்த நாய் வந்து சும்மா வர விடாதா, அது என்ன வேதனை தெரியல, அது நாக்கு வெளியே நின்றுன்னு.
ஏ ஏ ஏண்டா நாயினுடைய குணம் எப்பவுமே நாக்கு வெளியே துவங்க ஒருத்தான், அதனால தர சொல்ற?
ஆ என் மாமனார் இருக்கிறான் பாரு, ஓ நம்மள மாரி இது ஒரு வியாதி பழுகுது, sit down please,
ஏ ஆஹா, நம்மளுக்கு ஏற்பட்ட நிலை அதுக்கு ஏற்பட்டிருக்கிறாப்ல இது.
sit down please கமான்னு.
ஏ
அவன் நம்மள மாரி இது ஒரு வியாதி பழுகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி இது பின்னால போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஆ
ஏ ஓஹோ, நம்ம மாதிரி நாக்கு தொகை போட்டுன்னு போகுது. அப்படி என்றால் இது பின்னால போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்குன்னு பின்னால போறீங்க.
பின்னால போறோம்.
ஏ ஏ எங்கடா போச்சு?
இந்த நாய் போச்சா, எங்க போச்சா? முள்ளோர் தோப்புல போச்சு.
முள்வேலி தோப்புலையா?
அந்த நேரத்துக்கு தான் ஒருத்தன் உக்காந்து கழுவின்னு போறான். சரி நாய் போச்சு இல்ல, போய் சும்மா இருக்க கூடாதா?
என்னடா செஞ்சது?
அந்த நாய் போய் சலசலா இருந்துச்சு பாரு, நாய் நாக்கு உள்ளி சிகிச்சு.
ஏ ஏண்டா நாயினுடைய குணம் நடு வீட்டிலே கழுவி வச்சாலும் அந்த போற இடம் தான் போகணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஆமா போய் சலசலா இருந்துச்சு பாரு, நாய் நாக்கு உள்ளி சிகிச்சு.
ஏ அடடா, நாய் நாக்கு உள்ள போயிடுச்சு.
இது என் மாமனார் பார்த்தானே, ஏய் நாய் நாக்க உள்ளே சிக்கிச்சே, நம்ம நாக்கு எப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் சலசலான்னா பாரு, என் மாமனார் நாக்கு உள்ளே சிக்கிச்சு.
ஏ ஏ ஏ அடடா, அதை பார்த்த உனக்கு மாமனார் நாக்கே உள்ள போயிடுச்சு.
சரி எனக்கு என்ன ஆச்சரியமா போச்சு. சரி நம்ம போய் நம்ம சலசலான்னு பாரு, என் நாக்குக்கு எதை வாங்கிச்சு.
ஏ அடாடாடா, டே இதுக்கு மேல மூணு வேலை உனக்கு அதான்டா.
சத்தியமா சொல்றேன் இல்லைங்க, நான் உண்மையை சொல்றேன், சத்தியமா போய் சொல்ல மாட்டேன்.
ஏ ஏ
எனக்காக எதை வாங்கிச்சு பாரு.
ஏ
சரி நான் என் மாமனார் பேசிக்கின்னு வரோம்.
ஏ
மாமனார் மாமனாரா இந்த மாதிரி நடந்த விஷயத்த உன் மொண்டாட்டிக்கிட்டு நீ சொல்லாத, என் மொண்டாட்டிக்கிட்டு நான் சொல்ல மாட்டேன்.
ஏ மண்ணை துணால மறைய துணிட்டோம், போனது போகட்டும், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க.
துண்ணுட்டான் போட்டான் அப்படின்னு நேராக வீட்டுக்கு வந்துட்டுங்க.
ஏ ஏ
வீட்டுக்கு வாசிப்படிக்கு வந்தேன். என் மொண்டாட்டி அப்போதான் சொம்புல தண்ணி எடுத்துன்னு வந்தான்.
அடாடா சொம்புல.
ஐயோ மாமா எங்கள் அப்பா வந்துட்டாரு, என் வீட்டுக்காரர் வந்துட்டாரு அப்படின்ட்டு திருப்பதி போய் வந்தீங்களே, என்ன மாமா வாங்கிட்டு வந்தீங்கன்னு என்ன கேட்குறான்.
ஏ ஏண்டா புதுசா திருமணம் ஆன பெண்ணு ஒரு ஆவலோட இருக்கு, நம்ம வீட்டுக்காரர் திருப்பதிக்கு போனாரு, நமக்காக என்னென்ன பொருள் வாங்கி வந்திருக்கிறாரு ஒரு ஆவல் இருக்குதான் செய்யும்.
ஆ கேட்குறான்.
மாமா லட்டு கிட்டு வாங்கிட்டு வந்தேன் மாமா, திருப்பதி லட்டு நல்லா இருக்கு மாமான்னா.
உங்க தான் காசு இல்லையா?
காசு இல்லையா? நான் எங்க வாங்கிட்டேன்?
பிறகு என்னாச்சு?
ஏய் நான் வாங்கினு வரலடி அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு எங்க மாமனார் சும்மா இருக்கக்கூடாதா, நானும் வாங்கிட்டு வரேன்னு அவரு சொல்லிட்டார்.
அவரு சொல்லிட்டாரு.
என் பொண்டாட்டி என்ன பண்ணா, மொத்தம் நீங்க மட்டும் பீ துண்டு போல துண்ணுட்டு வாரீங்கன்ட்டான்.
ஏண்டா ஒரு வாஸ்தமான பேச்சுல சொல்லிட்டாங்க.
எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா எதனா?
ஆ அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டா பாரு. அவர் சொன்னான்னு என்னாச்சு, மொத்தம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு என் மாமனார் போய் பீ துண்ணு விஷயத்த சொல்லிட்டுக்கிறாரு
ஆடா சொன்னதை நீ சொல்லிட்ட, மாமனார் தான் சொல்லியிருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்ட.
அப்படின்னு சொல்லு. நான் நினைச்சீங்கன்னா நான் சும்மா இருக்கக்கூடாதா, மொத்தம் நான் மட்டும் மாதிரி சேர்த்து துண்ணா உன் அப்பனு தானே சேர்த்து துண்ணான்ட்டான்.
நான் மட்டுமா துண்ண, உங்க அப்பா மட்டும் சேர்ந்தா துண்ணா நீ சொல்லிட்ட.
மொத்த துண்ண மசி விஷயத்த மொத்தம் போய் என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி விட்டோம். கட்சியில பீ துண்டுற கதையா போச்சு என் கதை.
ஏண்டா டேய், என்னடா கால தாமதம் பண்றா?
எதை மாஞ்சி சூப்பரா
டேய் நாளைக்கு என்ன ஊருக்கு போறோம்?
நாக்கு சடாலிச்சுக்குச்சுப்பா. நாளைக்கா?
நாயுடு மங்கலம் பக்கத்துல போறோம், போலூர் பக்கம்.
ஆமாங்க தென்னங்கடை.
நாளைக்கு நைட்டு உனக்கு சாப்பாடு அதான்டா.
ஏய் உன் போய்ஸ் கோழியா அங்கே சொன்னது தானே சொல்லிங்கிற.
மாடையா
என்னங்க?
தாமதம் பண்றார், கட்டுக்கதை கொட்டழைக்கின்றாய் என்ற பதிலும்
ஆமாங்க. ஆ உன் மேலே கட்ட தான் தெரியும், என்ன கட்ட என்ன? ஓ நீ யாருன்னு என்ன தெரியும்?
மாடையா.
இப்போ அவன் இவர் யாருன்னு கேட்டால் அவங்க அம்மா சொல்லுவாங்க, என் புள்ள ஜோதிப்பா அப்படின்னுவாங்க.
ஏ ஏ
இந்த மாதிரி இவர் யாருன்னு கேட்பாங்க, என் புள்ள மணிகண்டமான்னு அவங்க உங்க அம்மா சொல்லுவாங்க.
அவர் புள்ள அவர் புள்ள என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ மணிகண்டமான்னு சொல்லுவாங்க, ஜோதின்னு சொல்லுவாங்க.
அப்ப என்னென்ன சொல்லுவாங்க?
ஆ ஒன்றுன்னா விடு விடு, சரி விடு.
டேய்.